ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருள் வந்து இப்போ பார்க்கலாம். பச்சரிசி நான் இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். திராட்சை வந்து ஐம்பது கிராம் வாங்கியிருக்கேன். சிறு பருப்பு ஒரு ஐம்பது கிராம் வாங்கியிருக்கேன். ஏலக்காய் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். முந்திரி வந்து நம்ம பத் ஐம்பது கிராம் வாங்கியிருக்கேன். வெல்லம் வந்து நான் முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். நெய் பாக்கெட் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். பச்சரிசியில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி பதினைந்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். சிறு பருப்புலையும் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ பச்சரிசி தண்ணியில் வந்து நம்ம அலசி மூணு தடவை அலசி நம்ம அந்த சட்டியில் ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்கலாம். இப்போ வந்து முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருக விடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நெய் ஊற்றி தான் நம்ம இதை வறுக்கணும். இப்போ வறுத்தாச்சு. இப்போ கிண்ணத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நுர கட்டிடுச்சு. இப்போ பொங்கி வர ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ பொங்கி வந்துருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். தண்ணி வந்து நிறையா இருக்கிறதுனால நம்ம ஒரு இதில் வந்து ஒரு சட்டியில் மோந்து வச்சுக்கலாம். தேவைப்படும்போது வந்து நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க விட்டுக்கலாம். இப்போ சிறு பருப்பை நம்ம போட்டுக்கலாம். ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க, கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாம். அதையும் ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்து வச்சதை இப்போ போட்டுக்கலாம். அதையும் ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். அரிசி வந்து நல்லா வேகணும். நல்லா குழஞ்சாதான் பொங்கல் நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பிடிக்காது, இல்லைன்னா பிடிச்சிரும். இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் கலர் மாறும். அது கரைய கரைய தான் கலர் மாறி வரும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம நெய் ஊற்றிக்கலாம். எப்பயுமே நெய் வந்து லாஸ்ட்டாக தான் ஊற்றணும். அப்போ தான் வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். அப்போ தான் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே நல்லா தெரியும். நெய் வாசனை நல்லா கம்மாளிக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் செஞ்சு முடித்தாச்சு.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.